Bro strike bro, bro பெருசு ப்ரோ. தலைவரே, இன்றைக்கி ஃபஸ்ட்டு வரால் கம்பளி பூச்சியில் மாடிச்சு. அடிச்சுன்னா லாக் ஆகிடும். நீங்கள் வெயிட் பண்ணி கூட அடிக்க தேவையில்ல. மீன் அடிக்கும் போது அடிச்சிங்கன்னா காப்பாலும் லாக் ஆகிடும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு மீன் கொஞ்சம் பெரிய சைஸு. தலைவரே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஒரு ஊக்கு நல்லா ஏறிச்சு தலைவரே. செம்ம ஷார்ப்பு ஊக்கு, பார்த்தா தெரியும். செம்மையாக ஏறிச்சு. ரிசல்ட் செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா செம்மையாக மீன் நிறையா பிடிக்கலாம். மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா வந்த ஒரு மீன் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாவே அதே மாட்டிக்கிது நல்லா. மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்குது. ஒரே நாட்டு வரால் மஞ்சள் கலரில் இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. தலைவரே லைக் பண்ணுங்கள் தலைவரே. ப்ரோ ஃபஸ்ட்டு மீன் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு மீன். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி அவுத்து காமிக்கிறேன் ஃப்ராகு எப்படி இதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிடிச்ச மீன் ஃபஸ்ட்டு மீன். டைம் வந்து கரெக்டாக 10 மணி. கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. நல்லா எனக்கு இந்த டைம் வச்சுது மீன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ராகில் மாட்டிச்சு கேட் ஃபில்லர் கம்பல் பூச்சி. செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். மீன் அடித்தாவே லாக்கு தான். ஊக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ரப்பரும் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸ்பின்னர் ஆக்ஷன் சூப்பராக இருக்குது. தண்ணியில் ஒரு கம்பளி பூச்சி வர மாதிரி தான் இருக்குது ஆக்ஷனு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ராக் தான் இன்றைக்கி மாட்டிச்சு. செம்ம ரிசல்ட்டு. மீன் சரியாக பிடிக்கலாம். செம்ம மாசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபஸ்ட் மீன் பிடிச்சிக்கிறேன். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் மாடுதானே. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.